வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராஜர் அஸ்ட்ராஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில நாம எந்த வித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல சந்திர திசை உங்களுக்கு நடக்குமே ஆனால் அது நல்ல யோகமான திசை அமைகிறதா அல்லது அவயோகத்தை செய்ய அமைக்கப் போகிறதாங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம் இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனுங்கிற ஒரு கிரகம் வந்து குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் கேதுங்கிற ஒரு அணியை சார்ந்தது சுக்கரன் சனி புதன் ராகுவோட அணியைக்கு எதிர்மறையான ஒரு அணியின்கு சார்ந்த ஒரு சேர்க்கப்பட்ட ஒரு கிரகமாக இருக்கிறது தன்மை வந்து இத்தகைய ஒரு தன்மை தான் இருக்கிறது ஸோ சந்திரன் எந்த ஒரு கிரகத்துக்கு அதி நண்பராக வராரோ அந்த லக்னக்காரருக்கு நல்ல பலனை கொடுப்பாருங்கிறதா வேத ஜோகத்தோட அடிப்படை தத்துவம் சோ அந்த முறையில பாத்தீங்கன்னா சந்திரங்கிறது முதன்மையான நல்ல பலன்கள் மீன லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக லக்ஷ்மி ஸ்தானாதிபதியாக பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் லக்னாதிபதி என்று சொல்லப்படுகிற குரு மீன லக்னாதி மீன லக்னத்தோட அதிபதியாக குருவுக்கு வந்து ஒரு அதிநண்பரா வருவதனால மீன லக்னக்காரருக்கு சந்திர திசையை வந்ததுன்னா அருமையான பலன்கள் கொடுக்க போகிறார் என்று நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு மிகவும் பிடித்த செவ்வாய் லக்னமாகிய விருச்சகலக்கணத்துக்கு ஒன்பதாம் வீடுங்கிற பாகிஸ்தான் அதிபதியாக வருவதனால் சந்திர சந்திரதிசை நல்ல பலனை கொடுக்க போகுது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் சந்திரன் வந்து ராகு சனியை போன்ற பாவ கிரகத்தோட சேர்க்கையில் இருக்கும் பொழுது தாக்கத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் பலன்கள் மாறும் ஜாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் வரும் நல்ல பலன்கள் கொஞ்சம் குறையும்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் இன்னொரு செவ்வாய் லக்னமாகிய மேஷலக்கணத்துக்கு அவரு சந்திரதிசை வரும் பொழுது நாலாம் வீட்டு அதிபதியாக வருகிற போது பிறகு அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க முடியாமல் மேஷலக்கணத்துக்கு ஒரு நாலாம் வீட்டு அதிபதியாகவும் லக்னாதிபதிக்கு நண்பராகவும் வருவதனாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் அது போக பாத்தீங்கன்னா ஈவன் ஆஹ் தனுசு லக்கணத்துக்கு குரு வந்து சந்திரனோட நண்பராக இருந்தாலும் அட்டமாதிபதியாக வருவதனால் வெளி மாநிலம் வெளிநாடு அது மாதிரி தள்ளிதான் சில பலன்களுக்கு நல்லா கொடுக்கும் அப்படி நம்ம போகல ஒரே இடத்துல தான் இருக்கோம்னா கொஞ்சம் பலன்கள் சாதகமற்ற பலன்களாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அட்டமாதிபதிங்கிற காரணத்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த லக்னக்காரர்களுக்கு வரக்கூடாத திசையாக இருக்கிறது சந்திர திசை எப்படி பார்த்தீங்கன்னா கும்பலக்கணத்துக்கு சந்திரன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் லக்னாதிபதிக்கு மிகப்பெரிய பகை பெற்ற ஒரு கிரகமாகவும் இருப்பதனால் கும்பலக்கணத்துக்கு வரக்கூடாத திசை என்று சொல்லப்படுகிற சந்திர திசை அமைகிறது சந்திரன் வந்து பத்து வருஷங்க ஸோ பத்து வருஷமும் ஒரு மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்லயும் உடம்பு ரீதியான விஷயத்துலையும் குடும்ப ரீதியான விஷயத்தில் ஒரு சில சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடியதாக சந்திரதிசை அமைத்துவிடும் பாத்துக்கணும் உன் சனியின் ஒன்றொரு லக்னம் என்று சொல்லப்படுகிற மகர லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாக வருவதனால் ஓரளவுக்கு சுமாரான விஷயம் பலன்கள் கொடுத்து என்னதான் வந்து லக்னாதிபதிக்கு நண்பராக இல்லாத காரணத்தினால் ஒரு மாதிரியான ஆவரேஜான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா தான் சந்திரதிசை இருக்கப்போது அதே சந்திரன் கெட்டிருக்கும் பொழுது பங்குதாரர்கள் குடும்ப விஷயங்கள் கணவர் மனைவியிலேயே சில பிரச்சனைகள் அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு சரி சந்திரன் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் துலா லக்னத்துக்கு பத்தாம் அதாவது மூன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதியாகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் வரும்பதனால் சுக்கரனுக்கு வந்து அவர் ஒரு நன் நண்பன நட்பு கிரகம் இல்லாத காரணத்தினால் துலாம் லக்னத்துக்கும் ரிஷப் லக்னத்துக்கும் ஒரு சுமாரான ஒரு பலன் தான் கொடுக்க முடியும் ராஜயோகத்தை கொடுக்க முடியாது எப்படி விருச்ச லக்கணத்துக்கோ மீன லக்கணத்துக்கோ கொடுக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியாது அதே மாதிரி கன்னி லக்கணத்துக்கு அவர் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக வரும் பொழுது என்னதான் புதன் வந்து சந்திரனுக்கு ஆகாதனாலும் சந்திரன் வந்து புதனுக்கு நட்பு கிரகம் காணத்தினால் ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றாம் வீட்டு வேலையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கன்னி லக்கணத்துக்கு சந்திர திசை கண்டிப்பாக கொடுப்பார் லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாக வரும் பொழுது சந்திரன் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பாதிப்பு இருக்கும் பொழுது திருக்பலம் ஸ்தானபலத்தோடு இருக்கும் பொழுது நல்ல ஒரு பணம் விஷயத்திலையும் குடும்ப விஷயத்திலையும் தன லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு சரி சார் கடகலக்கணத்துக்கே பாத்தீங்கன்னா லக்னாதிபதியா நாள் ஜாதகரை வாழ்க்கையில நிலைநாட்டக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையாதான் தான் சந்திர திசை இருக்கும் க சிம்பலக்கணத்துக்கும் சந்திரன் நட்பு கிரகமாக இருப்பதனால் அவர் பன்னெண்டாம் வீடுக்கிற விரயஸ்தானாதிபதியாக இருக்கிறனால் கொஞ்சம் தூர பிரதேசம் வெளிமாநிலம் அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல விஷயங்களாகவும் சில விரயங்களை கொடுத்து நல்ல பலங்களை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் சந்திர சந்திரதிசை கண்டிப்பாக கொடுக்கிறது இப்படிதான் சந்திரதிசை வந்து பன்னெண்டு லக்னத்துக்காரனுக்கும் ஒரு மாதிரியான தன்மை கொடுத்து கும்பலக்கணத்துக்கு மிகவும் சுமாரான ஒரு பலாபலங்களை கொடுத்து மீனலக மீனலக்கணத்துக்கும் மிர்ச்சை கலக்கணத்துக்கும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் சந்திரதிசை என்று சொல்லப்படுகிற பத்து வருடங்கள் கண்டிப்பாக உங்கள் ஜாதகர் கொடுக்குதுங்க தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ஸ் பார்த்துட்டு சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு வைக்க நம்புகிறேன் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்